வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. சரிங்களா? தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்கில் நம்ம ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது எட்டாவது ஜாதகம். அதாவது ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து இருபத்தெட்டு வயசும் பூர்த்தி பண்ணி இருபத்தொன்பதாவது வயசுல போறீங்க. நீங்க பிறந்தது வியாழக்கிழமைங்க. வளர்பிற ச சஷ்டி தேதியில நீங்க பிறந்திருப்பீங்க. உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசியில உட்காரக்கூடிய அமைப்பு. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா மகர ராசிக்கு போயிருப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். பேப்போ ஜாஜி இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன், இந்த நட்சத்திர பலன் பொருந்தும் அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த தனுசு ராசிக்கு யாரு சந்திராசிரமமா அமையிறாங்க அப்படின்னா கடகராசி சந்திராசிரமமா அமை அமைவாங்க. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி சித்திர நட்சத்திர கன்னிராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி ரேவதி நட்சத்திரம் மீன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு. அப்பனா இவங்க கன்னிராசிக்காரங்க மீனராசிக்காரங்க உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். கடகராசிக்காரங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராதுங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். உத்திராட நட்சத்திரம் சூரிய ராசி சூரியன் தசையில பிறந்த நீங்க, அடுத்து வந்தது சந்திர தசை பத்து வருஷம், அதுக்கப்புறம் வந்தது செவ்வாய் தசை ஏழு வருஷம், இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது ராகு தசை பதினெட்டு வருஷம் ஓடிட்டு இருக்கு. இந்த ராகு தசை ஓடுது அப்படின்னு சொன்னாவே ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது காலசர்ப்ப தோஷமாகவும் உங்களுக்கு உட்கார்ந்து இருக்குது. இந்த காலசர்ப்ப தோஷம் எப்படா வந்துச்சு, சனி வெளியே தானே இருக்குது அப்படின்னா அவன் வக்ரமாயிட்டான். சனி வக்ரமானதுனால ராகு கேது இயற்கையிலேயே வக்ரம், அதனால அவங்களோட சேரும்போது அவனும் வக்ர பலனே தருவான். அதனால இந்த சர்ப்பதோஷமே அங்கே வேலை செய்யுது அப்படிங்கிற காரணம் தான். இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று திருமணம் அமைச்சு கொடுக்கக்கூடாது, திருமணம் அமைச்சா சேர்ந்து வாழக்கூடாது, சேர்ந்து வாழ்ந்தாலும் ஆண் வாரிசு கிடைக்காது, அப்படி ஆண் வாரிசு கிடைச்சாலும் சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஒன்று சுப பிரிவாக வெளியே பிரிஞ்சு போகக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா அசுப பிரிவாக ரெண்டு பேரும் நிரந்தர பிரிவை கொடுக்கணும். இல்லை அப்படின்னா யாரோ ஒருத்தங்களுக்கு விபத்தை கொடுத்து அதனாலையும் அவங்க பாதிக்கப்படணுங்கிற சூழ்நிலையை இது கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? இந்த இது என்னென்ன லக்கணம்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னமும் சிம்ம லக்னமும் பாதிக்கப்படுவாங்க. மகர லக்னம், கும்ப லக்னம், இந்த நாலு லக்னக்காரங்க கண்டிப்பாக பாதிக்கப்படுவாங்க இந்த ராகு தோஷத்தில், அதாவது இந்த ராகு திசையில. சரிங்களா? இதுவே நம்ம நாடி முறைப்படி இந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். ஆணுறுப்பு ரொம்ப சிறுத்து போகக்கூடிய அமைப்பு, விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் இல்லாத அமைப்பு கொஞ்சம் ஏற்படும். கொஞ்சம் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேண்டாத பெண்கள்னால சில சமயம் சகவாசம் ஏற்படும். அதனாலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க பெண்கள்கிட்ட பேசும்போது. கண்ணில் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனையும், அம்மா உங்களுக்கு ரொம்ப நல்ல அம்மா அமையக்கூடிய அமைப்பும், தந்தையும் ரொம்ப நல்லவர் தான். ஆனால் தந்தையால் பிரயோஜனம் சில சமயம் இருக்காது. சில சமயம் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸில் மிதந்துக்கிட்டு இருந்தாங்கனாலும் அவங்க பயன்பாடு இருக்காது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். வலது கண்ணும் உங்களுக்கு பாதிக்கப்படும். சில சமயம் ஸ்கின் ப்ராப்ளமும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு சிறந்த ஆசிரியரும் நீங்கள். மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்றது வைக்கிறது அது ஓகே. அடுத்தது நீங்கள் வா வியாபார தன்மை பார்த்தீங்கன்னா வாங்கி விற்கக்கூடிய தன்மையெல்லாம் அருமையாக இருக்குது. முப்பது வயசுக்கு மேலே சொந்த தொழில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத கணக்கு.
சரிங்களா? வண்டி வாகனத்துல கவனமா போங்க வாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சில சமயம் விபத்துகள் மூலியமா உங்களுக்கு கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமா இருந்ததுன்னா, நீங்க மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாவே இல்லை. நீங்களும் சிறந்த ஒரு ஆசிரியர் தான், அதுல மாற்றம் இல்லை. வேண்டாத கெட்ட பேரை நீங்களே சம்பாரிச்சுக்குவீங்க. சரியான கோபக்காரி, சண்டைக்காரி, ரோசக்காரி, அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படும். சில பேர் நர்சிங் சம்பந்தப்பட்ட வேலையிலேயே இருக்கக்கூடிய சூழ்நிலை, சில பேர் போலீஸ் சம்பந்தப்பட்ட வேலையிலேயே இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அருமையா இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. கண்ணுல வலது கண்ணும் பாதிக்கப்படும், இடது கண்ணும் பாதிக்கப்படும். சில சமயம் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, கோச்சாரத்துப்படி ஏதாவது எங்களுக்கு சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, இதுவரைக்கும் திருமணமாகாம இருக்கிற ஆண்களுக்கோ பெண்களுக்கோ திருமண யோகத்தை அருமையாக அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்பயே ஓடிட்டு இருக்கு. வர சித்திரை வரைக்கும் யோகம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வண்டி வாகனத்துல விபத்தும் இருக்குங்க. ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னா தாராளமா செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.